Baskar kuralil குறள்.
Mathivathani குறள். பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்து ஒன்பது. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் போழ்து.
பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் போழ்து. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் போழ்து. என் காதலரை பிரிந்ததால் முன்பெல்லாம் நான் தனியே மயங்கி துன்பப்பட்டேன். இப்போது என்னை பார்த்தவர்களின் அறிவையும் மயங்கச் செய்யும் வகையில் மாலை பொழுது வருகிறது. இந்த மாலை பொழுதானது ஏற்கனவே கூற்றுவன் போல் வந்து எனக்கு மரண வேதனையை உண்டு பண்ணும். இனி என் நிலை கண்டு இரங்கி இவ்வூராரும் துன்பப்படுவர்.